ஓம் நம சிவாய. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அனைவரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவரும் பார்த்து மகிழுங்கள். லக்ஷ்மி குபேர பூஜை பற்றி இன்று பார்க்க இருக்கிறோம். தீபாவளி அன்று 20/10/2025 அன்று காலை பட்டாசு வெடித்து கொண்டாடுவோம். மாலை லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். குபேரன் இழந்த செல்வத்தை பெறுவதற்காக மகாலட்சுமியை நோக்கி பிரார்த்தனை செய்து செல்வங்களை திரும்ப பெற்ற நாள். தீபாவளி அன்று மாலை 4 மணிக்கு அமாவாசை தொடங்குகிறது. மாலை 6 மணிக்கு மேல் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய உகந்த நாள், உகந்த நேரம். குபேரன் படமும் மகாலட்சுமி படமும் மஞ்சள் பிள்ளையார் பிடித்தும் வைத்து பழம், வெற்றிலைப்பாக்கு, பட்சணம், பூக்கள் வைத்து கலசம் வைத்தும் பூஜை செய்யலாம். 108 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய், 10 ரூபாய் நாணயங்கள் ஒரே போல வைத்து கும்பிட வேண்டும். நாணயங்கள் வசதி படைத்தவர்கள் எனில் வெள்ளி அல்லது தங்க நாணயங்கள் கூட வைத்து வழிபடலாம். தாமரை பூ மற்ற வாசனை மலர்களையும் வைத்து வழிபட வேண்டும். அவலில் செய்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் மற்ற இனிப்பு பிரசாதங்கள் வைத்து மகாலட்சுமியின் வழிபாட்டு பாடல்களை சொல்லி வழிபட்டு முடிக்க வேண்டும். ஓம் நம சிவாய.